Madhampatti ரங்கராஜுக்கு கல்யாணமா? இந்த விஐபியை காதலிக்கிறாரா? இவர் சொல்றது நிஜமா? ஒண்ணுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் பயங்கர குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஸோ அது குறித்து இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ மனைவியை விவாகரத்து செஞ்சுட்டு கிறிஷில்டாவை மாதம்பட்டி ரங்கராஜ் திருமணம் செஞ்சுக்குவார் அப்படிங்கிற மாதிரியான பேச்சு பார்த்தீங்கன்னா சினிமா வட்டாரத்தில் பயங்கர பரபரப்பாக அடிபட்டுட்டு வரதா இப்போது மூத்த பத்திரிகையாளர் bayilvan Ranganathan பார்த்தீங்கன்னா பேட்டி ஒன்றில் சொல்லியிருக்கிறாரு. பிரபல சமையல் கலைஞரும் நடிகருமான மாதம்பட்டி ரங்கராஜுக்கு பார்த்தீங்கன்னா மனைவி ஸ்ருதியோட மனஸ்தாபம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால ரெண்டு பேருமே விவாகரத்து செய்ய போறதாகவும் தகவல்கள் வலம் வந்துட்டு இருக்குது. இந்த நிலையில திடீர்னு புது சர்ச்சை ஒன்று இப்போ மாதம்பட்டி ரங்கராஜனை சுத்திக்கிட்டு இருக்குது. ஸோ அதாவது பிரபல ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிசில்டா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் காதலர் தினத்தை மாதம்பட்டி ரங்கராஜோட கொண்டாடின அவர் எனக்கு பூ வாங்கி தந்தாரு அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டிருந்தாங்க. அத்தோட தன்னுடைய பெயரை ஜாய் ரங்கராஜ் அப்படிங்கிற மாதிரியாவும் எழுதின ஃபோட்டோவையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்ததுமே பலருமே இவங்க ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி சந்தேகத்தோட கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லை, மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஆடை வடிவமைப்பாளராக ஜாய் கிறிசில்டா தான் பணியாற்றிட்டு வராங்களாம். இவங்க தான் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியிலையும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு பார்த்தீங்கன்னா ஆடைகளை வடிவமைத்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஏற்பட்ட நட்பு இப்போ காதலாக மாறி இருக்கிறதாகவும் கிசுகிசுக்கப்படுது. இந்த நிலையில king twenty four bar seven அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்த மூத்த பத்திரிகையாளர் bayilvan Ranganathan, பெரிய மனிதர்கள் பெரிய சமையல்காரங்களை கூப்பிட்டு விருந்து படைக்க சொல்வாங்க. அதில் மாதம்பட்டி ரங்கராஜ் இன்னைக்கு ஃபேமஸாக இருக்கிறாரு. பொது விழாக்கள், கல்யாணம், பூ பெய்தல் உள்ளிட்ட விழாக்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய வீட்டு விசேஷங்கள்ல இவர் தான் சமையல். பத்திரிகைகள்லையே விருந்து உபசரிப்பு மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படிங்கிற மாதிரியா தான் போடுறாங்க. டைரக்டர் சங்கர் மகள் திருமண வரவேற்புக்கும் மாதம்பட்டி ரங்கராஜ் தான் திருமண உபசரிப்பு பண்ணியிருந்தார். இவர் பார்க்கறதுக்கு அழகா இருப்பார். கோவையை சேர்ந்தவர். மெஹந்தி சர்க்கஸ் படத்துல இவர் ஹீரோவா அறிமுகமானார். ஆனால் அந்த படம் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகலை. ஆனால் நல்ல நடிகர் அப்படிங்கிற மாதிரி பேர் எடுத்தார். அதுக்கப்புறமா ஒரு படம் நடித்தார், அதுவும் ஓடலை. இதுக்கப்புறமா இந்த நடிகை தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி கித்து காட்டினதுனால அடுத்த படத்திலிருந்து தூக்கப்பட்டார். மாதம்பட்டி ரங்கராஜ் கோவை சேர்ந்த ஸ்ருதி அப்படிங்கிறவங்களை காதலித்து திருமணம் செஞ்சவர். ஸ்ருதி திமுக மகளிர் அணி செயலாளராக பணியாற்றினவங்க. சமூக சேவையும் சமூக விழிப்புணர்வுகளையும் செஞ்சுட்டு வராங்க. இந்த தம்பதிக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. மனைவியோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா ஸ்ருதியை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வராரு மாதம்பட்டி. விவாகரத்துக்கான மனுவை தாக்கல் செஞ்சுள்ள நிலையில குடும்ப கோர்ட்ல இந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஆனா மாதம்பட்டி ரங்கராஜ் சினிமாவில் அதிகமாக பழகுனதன் காரணமாக நிறையவே பெண்களோட தொடர்பு ஏற்பட்டிருக்குது. ஸோ அந்த வகையில் விதவை அண்ட் கணவனை விவாகரத்து செஞ்சவங்க உள்ளிட்டவர்களோட நட்பு கொண்டிருந்தாரு. இப்போ காஸ்டியூம் டிசைனர் கிறிசில்டாவை காதலிச்சுட்டு வராரு. இவங்களோட தான் வெளி நிகழ்வுகளில் கலந்துக்கிறாரு.
My woman அப்படிங்கிற மாதிரியாவும் கிறிசல்டாவை அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ மனைவியோட விவாகரத்து முடிஞ்சதும் கிறிசல்டாவை மாதம்பட்டி ரங்கராஜ் திருமணம் செஞ்சுக்குவாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சு அடிபட்டுட்டு வருது. இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பயில்வான் ரங்கநாதன் வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.